கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே அடியேன் உங்களை வாழ்த்துகிறேன். அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் முதல் 2 வசனங்கள்.
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார்.
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாகவும் இருந்தது, அந்த வார்த்தையோடு தேவனும் இருந்தார், அந்த வார்த்தை தேவனோடும் இருந்தது. அந்த வார்த்தை மாமிசமாகி, யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் 14வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம்.
அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையைக் கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேறானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது.
அந்த வார்த்தை மாமிசமாகி கிருபையும் சத்தியத்தையும் கொண்டு வந்தது. ஆதியிலே இருந்த அந்த வார்த்தை, தேவனோடு இருந்த அந்த வார்த்தை, தேவனாக இருந்த அந்த வார்த்தை மாமிசத்திலே வெளிப்படுகிறது. மாமிசத்திலே வெளிப்பட்ட அந்த வார்த்தை கிருபையையும் சத்தியத்தையும் கொண்டு வருகிறது. கிருபையையும் சத்தியத்தையும் கொண்டு வந்த அந்த வார்த்தையின் நாமம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று சாட்சியிடப்பட்டிருக்கிறது. வார்த்தை மாமிசமான பின் கிருபையும் சத்தியத்தையும் புறஜாதிகளாகிய நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறது. நாம் கிருபையையும் சத்தியத்தையும் இயேசு கிறிஸ்து மூலமாய் பெற்றிருக்கிறோம். மாமிசத்திலே வெளிப்பட்ட அந்த வார்த்தையின் மூலம் பெற்றிருக்கிறோம். வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை இப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாய் தன்னுடைய நாமத்தை சாட்சியிட்டுக் கொண்டிருக்கிறது. ஆதியில் இருந்த வார்த்தை மாமிசமாவதற்கு முன்னர் ஒரு நிகழ்வு நிகழ்ந்திருக்கிறது. மாமிசமாவதற்கு முன்னர் இந்த வார்த்தை பிதாவினிடத்தில் இருந்தது என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். என்னை அனுப்பின பிதா என்று மாமிசத்திலே வெளிப்பட்ட அந்த வார்த்தையாய் இயேசு கிறிஸ்து சாட்சியிட்டு இருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 30வது வசனம் மற்றும் யோவான் 6:44 வசனத்திலே நாம் இவைகளை காண்கிறோம்.
நான் என் சுயமாய் ஒன்றும் செய்கிறதில்லை, நான் கேட்கிறபடியே நியாயம் தீர்க்கிறேன். எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதையே நான் தேடுகிறபடியால் என் தீர்ப்பு நீதியாய் இருக்கிறது. என்னை அனுப்பின பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான். கடைசி நாளில் நான் அவனை எழுப்புவேன்.
ஆதியிலே இருந்த வார்த்தை, அந்த வார்த்தை பிதாவின் இடத்தில் இருந்தது.
அந்த வார்த்தை தேவனாக வந்தது. பிதா அந்த வார்த்தையை அனுப்புகிறார். பிதாவினால் அனுப்பப்பட்ட அந்த வார்த்தை மாமிசமாய் வெளிவருகிறது. மாமிசமாய் வெளிப்பட்ட அந்த வார்த்தை கிருபையும் சத்தியத்தையும் புறஜாதிகளாகிய நமக்கு கொண்டு வந்திருக்கிறது. பிதாவினிடத்திலிருந்து அனுப்பப்பட்டு மாமிசமாவதற்கு முன்னரும் அந்த ஆவி பிதாவினிடத்திலிருந்து அனுப்பப்பட்டு பல கிரியைகளை செய்து மீண்டுமாக பிதாவினிடத்துக்கு சென்றிருக்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம்.
சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை.
சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. உண்டாக்கினது அந்த வார்த்தை. தேவனாய் இருந்த அந்த வார்த்தை வானத்தையும் பூமியையும் உண்டாக்கிற்று. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1வது வசனம்.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்.
ஆதியிலே இருந்த வார்த்தை அது தேவனாகி வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தது. பிதாவினிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட அந்த வார்த்தை வானத்தையும் பூமியையும் உருவாக்கி மீண்டுமாக பிதாவினிடத்திலே சென்றடைகிறது. வானத்தையும் பூமியையும் உருவாக்கின அந்த வார்த்தைக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிற நாமம் தேவன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின அந்த வார்த்தை அனுப்பப்பட்ட அந்த கிரியைகளை நிறைவேற்றிவிட்டு பிதாவினிடம் சென்றடைகிறது. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம்.
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார்.
இங்கே அந்த வார்த்தை வானத்தையும் பூமியையும் உருவாக்கிவிட்டு பிதாவினிடத்தில் சென்றடைகிறது. பின்னர் அந்த வார்த்தை பூமியின் மேல் ஆவியாய் அசைவாடிக் கொண்டிருந்தது என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அப்பொழுது அங்கே எந்த ஒரு கிரியைகளையும் அது செயல்படுத்தவில்லை. அப்படி பூமியின் மேல் ஆவியாய் அசைவாடி கொண்டிருந்த அந்த வார்த்தை பிதாவினிடம் சென்றடைகிறது. பின்னர் அந்த வார்த்தை பிதாவினிடத்திலிருந்து கிரியைகளை நிறைவேற்றும் பொருட்டு மீண்டுமாக அனுப்பப்படுகிறது. மீண்டுமாக அனுப்பப்பட்ட அந்த வார்த்தை சிருஷ்டிப்பின் கிரியைகளை செய்தது. 6 நாட்கள் வரையிலும் அந்த சிருஷ்டிப்பின் கிரியைகளை தேவனாக இருந்து அந்த வார்த்தை நிறைவேற்றிற்று. 6 நாளிலும் கிரியைகளை செய்த அந்த வார்த்தை 7ஆம் நாள் ஓய்ந்திருந்தது. அது ஓய்ந்திருக்கும் பொருட்டாக அது பிதாவினிடத்தில் சென்றடைகிறது. அந்த வார்த்தை பிதாவினிடத்திலிருந்து புறப்பட்டு 6 நாட்களும் பூமியும் வானத்தில் உள்ள யாவற்றையும் சிருஷ்டித்து அதன் பின்னர் சிருஷ்டிப்பின் கிரியைகளை நிறைவேற்றின பின்னர் தான் சிருஷ்டித்த எல்லா கிரியைகளையும் அங்கே காப்பாற்றுவதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டவனிடம் கொடுத்து அது மீண்டுமாக பிதாவினிடத்திலே சென்றடைகிறது. 7ஆம் நாள் அது ஓய்ந்திருந்தது. அப்பொழுது அந்த வார்த்தை எத்தகைய கிரியைகளையும் செய்யவில்லை. அது பிதாவினிடத்திலிருந்து ஓய்ந்திருந்தது. 6 நாள் வரையிலும் சிருஷ்டிக்கப்பட்ட சிருஷ்டிப்புக்கள் இப்பொழுது பூமியிலே பலுகி பெருக ஆரம்பித்தது.
அதன் பின்னர் எட்டாம் நாள், ஏழாம் நாள் ஓய்ந்திருந்த பிறகு அவர் எட்டாம் நாள் அந்த வார்த்தையை பூமிக்கு அனுப்புகிறார். அந்த எட்டாம் நாளிலே அனுப்பப்பட்ட அந்த வார்த்தை ஆதாம் என்ற மனிதனுக்குள்ளாக சுவாசத்தை ஊதியது. அங்கே மனிதன் ஜீவாத்மாவானான். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே நாம் காண்கிறோம்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்துமாவானான்.
இப்போது பிதாவினிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட அந்த வார்த்தை தேவனாகிய கர்த்தராகி அங்கே ஆதாமுக்குள்ளே ஆத்மா என்ற உள்ளான மனிதனை உருவாக்கிற்று. ஆத்மா என்ற உள்ளான மனிதனை உருவாக்கி அந்த வார்த்தை ஒரு சந்ததியை ஆத்மா உள்ளவர்களாக உருவாகிட அன்றைக்கு ஆதாமினிடத்திலே அந்த கிருபை கொடுக்கப்பட்டது. மல்கியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே நாம் பார்த்தோம் என்றால்,
அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்? ஆவி அவரிடத்தில் பரிபூர்ணமாய் இருந்ததே. பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படிதானே. ஆகையால் ஒருவனும் தன் இளவயதின் மனைவிக்கு துரோகம் பண்ணாதபடிக்கு உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள்.
அவர் ஒருவனையா படைத்தார்? அவர் ஆத்மா உள்ள சந்ததியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஆதாமை அவர் உருவாக்கினார். ஆதாமை அவர் சிருஷ்டித்தார். ஆதாமுக்குள்ளாக ஆத்மா என்ற உள்ளான மனிதனை சிருஷ்டித்தார். அதன் பின்னர் அந்த வார்த்தை பிதாவினிடம் சென்றடைந்தது. ஆத்மா என்ற உள்ளான மனிதனை உருவாக்குவதற்காக பிதாவினிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட அந்த வார்த்தைக்கு பெயர் தேவனாகிய கர்த்தர். ஒவ்வொரு கிரியைகளுக்கும் தகுந்தாற்போல் அந்த வார்த்தை தன்னுடைய கிரியைகளை நிறைவேற்றும் பொழுது அதற்கு நாமம் கொடுக்கப்படுகிறது. முதலாவது பார்த்தோம், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். ஆதியிலே ஒரு வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது. அந்த வார்த்தை தேவனாகி சிருஷ்டிப்பின் கிரியைகளை நிறைவேற்றினது. சிருஷ்டிப்பின் கிரியைகளை நிறைவேற்றின அந்த வார்த்தை சிருஷ்டித்த யாவற்றையும் அங்கே காப்பாற்றுவதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த கேருபிடம் ஒப்படைத்துவிட்டு அது மீண்டுமாக அந்த வார்த்தை பிதாவினிடத்தில் சென்றடைகிறது. பிதாவினிடத்தில் சென்றடைந்த அந்த வார்த்தை மீண்டுமாகிய தேவனாகிய கர்த்தராக வந்து ஆதாமுக்குள் உள்ளான மனுஷனாகிய ஆத்மாவை உருவாக்குகிறது. ஆதாமுக்குள் உள்ளான மனுஷனை உருவாக்கிய அந்த வார்த்தை மீண்டுமாக பிதாவினிடத்தில் சென்றடைகிறது. தேவனாகிய கர்த்தர் என்ற நாமம் அங்கே கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறது. அதன் பின்னர் அந்த வார்த்தை பிதாவினிடத்திலிருந்து வாக்குத்தத்தங்களை கொடுப்பதற்காக ஆபிரகாமிடம் அனுப்பப்படுகிறது. ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுப்பதற்காக அந்த வார்த்தை அங்கிருந்து அனுப்பப்படுகிறது. அப்பொழுது அந்த வார்த்தைக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிற நாமம் சர்வ வல்லமையுள்ள தேவன். அந்த வார்த்தை சர்வ வல்லமையுள்ள தேவனாக ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தங்களை கட்டளையிட்டு மீண்டுமாக அனுப்பப்பட்ட பிதாவினிடத்திலே சென்றடைகிறது.
அங்கே சர்வ வல்லமையுள்ள தேவன் என்ற நாமம் வாக்குத்தத்தங்களை கொடுக்கிற நாமமாய் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்ற முற்பிதாக்களுக்கு அங்கே வாக்குத்தத்தங்களின் மூலம் அநேக ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டது. யாத்ராகமம் 6ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே இவ்விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது.
சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன். ஆனாலும் யெகோவா என்னும் என் நாமத்தினால் நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை.
பிதாவினிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட அந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தை நம்முடைய முற்பிதாக்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தது. அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதற்காக தூதர்கள் அனுப்பப்படுகிறார்கள். அந்த வார்த்தை அதன் பின் முட்செடியின் மத்தியிலே மோசேக்கு காட்சி கொடுத்தது. பிதாவினிடத்திலிருந்து அந்த வார்த்தை வந்து முச்செடியின் மத்தியிலே மோசேக்கு காட்சி கொடுக்கிறது. மோசேக்கு காட்சி கொடுத்த அந்த வார்த்தை அங்கே யெகோவா என் தன்னுடைய நாமத்தை சாட்சியிடுகிறது. யெகோவா என்ற நாமத்தை சாட்சியிட்ட பின் அங்கே அந்த வார்த்தை பிதாவினிடத்தில் சென்றடைகிறது. யெகோவா என்ற நாமம் அங்கே இஸ்ரவேலர்களுக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிற கிருபையின் நாமமாக அமைகிறது. ஒவ்வொரு காலத்திலும் வார்த்தை அனுப்பப்படும் பொழுது அந்த வார்த்தை ஒரு நாமம் தரிப்பிக்கப்பட்டதாய் தன்னுடைய கிரியைகளை நிறைவேற்றுகிறது. அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அந்த வார்த்தை தேவனாகிய கர்த்தராக இருந்தது. அந்த வார்த்தை சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருந்தது. அந்த வார்த்தை யெகோவாவாக இருந்தது. இப்படி பிதாவினிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட அந்த வார்த்தை யெகோவாவாக முச்செடியின் மத்தியிலே மோசேக்கு காட்சி கொடுத்து இஸ்ரவேலர்களுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டு மீண்டுமாக அது பிதாவினிடத்திலே சென்றடைகிறது. இப்போது இஸ்ரவேலருக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிற அந்த ரட்சிப்பை இஸ்ரவேலர்கள் சுதந்திரிக்க வேண்டும். இஸ்ரவேலர்கள் சுதந்திரிக்கும் பொருட்டு அந்த வார்த்தை அங்கே ஒரு தூதனை அங்கீகரித்து பணியமர்த்துகிறது. முச்செடியிலே முதலாவது கர்த்தர் மோசேக்கு தரிசனமாவதற்கு முன் அந்த தூதன் முச்செடியின் மத்தியிலிருந்து மோசேக்கு காட்சி கொடுக்கிறார். யாத்ராகமம் 3ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம்.
அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான். முட்செடி அக்கினியினால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது.
அந்த முச்செடியின் மத்தியில் அனுப்பப்பட்ட அந்த வார்த்தை அதன் பின் மோசேயை அழைத்தது. யாத்ராகமம் 3ஆம் அதிகாரம் 4வது வசனம்.
அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே, மோசே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான்.
அந்த முச்செடியின் மத்தியில் அனுப்பப்பட்ட அந்த வார்த்தை அக்கினியின் நடுவில் இருந்து நெருப்பின் நடுவில் இருந்து அங்கே மோசேக்கு காட்சி கொடுக்கிறது. அந்த வார்த்தை யெகோவா என்ற நாமத்தை அங்கே சாட்சியிடுகிறது. மோசேக்கு முச்செடியின் மத்தியிலே காட்சி கொடுத்த அந்த தூதன் இஸ்ரவேலர்களை வழி நடத்துவதற்காக அனுமதிக்கப்படுகிறார். காட்சி கொடுத்த தூதன் இஸ்ரவேலர்களை வழிநடத்தி வருகிறார். அந்த தூதனானவர் முன் சென்று இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமை தேசத்தில் இருந்து வழிநடத்தி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்துக்குள்ளாக அந்த தூதன் அழைத்து செல்கிறார். யாத்ராகமம் 23ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம்.
என் தூதனானவர் உனக்கு முன் சென்று எமோரியரும் ஏத்தியரும் பெரிசியரும் கானானியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடத்துக்கு உன்னை நடத்தி கொண்டு போவார். அவர்களை நான் அதம் பண்ணுவேன்.
தூதனானவர் முன் சென்று எமோரியரும் ஏத்தியரும் பெரிசியரும் கானானியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடத்துக்கு வழிநடத்த அந்த தூதன் பணிக்கப்பட்டார் என்று நாம் இங்கே பார்க்கிறோம். பிதாவினிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட வார்த்தை மோசேக்கு முச்செடியின் மத்தியிலே காட்சியிடுகிறது. முச்செடியின் மத்தியிலே காட்சியிட்டு அங்கே இஸ்ரவேலர்களுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டு அது மீண்டுமாக பிதாவினிடம் சென்றடைகிறது. அங்கே அந்த ரட்சிப்புக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிற நாமம் யெகோவா. எகிப்து தேசத்திலிருந்து அந்த ஜனங்களை மீட்டுக் கொண்டு வருவதற்காக அந்த வார்த்தையினால் அங்கே அங்கீகரிக்கப்பட்ட அந்த தூதன் எகிப்தின் அடிமை தேசத்திலிருந்து அந்த ஜனங்களை வழிநடத்தி வந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்துக்குள்ளே கொண்டு குடியமர்த்துகிறார். அந்த தூதன் கானான் தேசத்தில் இஸ்ரவேலர்களை குடியமர்த்திய பின்னரும் இஸ்ரவேலர்கள் நியாயாதிபதிகளின் மூலம் நியாய தீர்க்கப்படும் பொழுதும் நியாயாதிபதிகளுடைய காலத்திலும் அந்த தூதன் தன்னுடைய கிரியைகளை செய்து கொண்டிருந்தான். அந்த தூதன் இஸ்ரவேலர்கள் மத்தியிலே யெகோவா என்ற நாமத்துக்கு கட்டளையிட்டப்பட்ட அந்த ரட்சிப்பை அந்த ஜனங்கள் சுதந்திரிக்கும் பொருட்டு அங்கே அங்கீகரிக்கப்பட்டவனாக காணப்படுகிறான். வார்த்தை பிதாவினிடத்திலிருந்து வந்து எதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறதோ அந்த கிரியைகளை செய்யும் பொழுது அதற்கென்று ஒரு நாமம் கட்டளையிடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு காலத்திலும் வார்த்தை பிதாவினிடத்திலிருந்து அனுப்பப்படும் போது அந்த வார்த்தைக்கு கட்டளையிட்டு இருக்கிற கிரியைகளை செய்வதற்காக ஒரு தூதன் நியமிக்கப்படுகிறான். தூதர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். அந்த தூதன் அந்த நாமத்துக்குரிய கிரியைகளை செய்து அந்த ஜனங்களை வழிநடத்தி வருகிறார். எதற்காக அந்த நாமம் கட்டளையிடப்பட்டிருக்கிறதோ அந்த கிரியைகளை நிறைவேற்றுகிறார். அந்த வார்த்தை மாமிசமானது. அந்த வார்த்தை மாமிசமான போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ற நாமம் அந்த வார்த்தைக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தையை சாட்சியிடுகிறது புறஜாதிகளுக்கு கிருபை. அந்த வார்த்தை புறஜாதிகளுக்கு கிருபையை கட்டளையிட்டிருக்கிறது. அந்த வார்த்தை சத்தியத்துக்கு சாட்சிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. மாமிசத்திலே வெளிப்பட்ட அந்த வார்த்தை நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறது. நமக்கு ஜீவனை கட்டளையிட்ட அந்த வார்த்தை பிதாவினிடத்திலே சென்றடைகிறது. அந்த வார்த்தை இந்த பூச்சக்கரத்துக்கு அனுப்பப்பட்டு மாமிசத்திலிருந்து தன்னுடைய கிரியைகளை நிறைவேற்றுகிறது. அந்த மாமிச சரீரம் மரித்து அடக்கம் செய்யப்படுகிறது. பின்னர் அந்த மாமிச சரீரம் உயிர்த்து அது பிதாவிடம் சென்றடைகிறது. பிதாவின் வலது பார்சத்திலே அந்த வார்த்தை சென்றடைகிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 69வது வசனம் மற்றும் மார்க் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலே நாம் இவைகளை பார்க்கிறோம்.
இது முதல் மனுஷகுமாரன் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய வலது பார்சத்தில் வீற்றிருப்பார் என்றார். இவ்விதமாய் கர்த்தர் அவர்களுடனே பேசின பின்பு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு தேவனுடைய வலது பார்சத்தில் உட்கார்ந்தார்.
பிதாவினிடத்திலிருந்து கிருபையை புறஜாதிகளுக்கு கொண்டு வந்த அந்த வார்த்தை அங்கே புறஜாதிகளுக்கு கிருபையை கட்டளையிட்டு விட்டு தன்னுடைய மாமிச சரீரத்தை பிற்க கொடுத்ததின் மூலம் கிருபையை புறஜாதிகளுக்கு கட்டளையிட்டு விட்டு அந்த வார்த்தை மீண்டுமாக பிதாவினிடத்திலே சென்றடைந்து பிதாவின் வலது பார்சத்திலே அது அமர்ந்திருக்கிறது. அப்படி அனுப்பப்பட்ட அந்த வார்த்தைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ற நாமம் தரிப்பிக்கப்படுகிறது. அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ற நாமம் வெளிப்படுத்தி கொடுத்திருக்கிற காரியம் சபை பிரமாணங்கள். அந்த வார்த்தை அப்போஸ்தலனாகிய யோவானிடம் சபை பிரமாணங்களை கொண்டு போகும் தூதர்களை குறித்து முன்னறிவித்து சென்றிருக்கிறது. அந்த வார்த்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சபை பிரமாணங்களை தூதர்களிடத்திலே முன்னறிவித்து சாட்சியிட்டு இருக்கிறார். தூதர்கள் அந்த பிரமாணங்களை நிறைவேற்றுகிறார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 1வது வசனம் மற்றும் 20வது வசனங்கள்.
சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும், இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம். என் வலதுகரத்தில் நீ கண்ட 7 நட்சத்திரங்களின் ரகசியத்தையும் 7 பொன் குத்துவிளக்குகளின் ரகசியத்தையும் எழுது. அந்த 7 நட்சத்திரங்களும் 7 சபைகளின் தூதர்களாம். நீ கண்ட 7 குத்துவிளக்குகளும் 7 சபைகளாம்.
அங்கே யோவானிடம் சபை பிரமாணங்களை குறித்தும் சபை பிரமாணத்தை கொண்டு வரக்கூடிய தூதர்களை குறித்தும் சாட்சியிடுகிறார். 7 சபை தூதர்கள் மூலம் அந்த வார்த்தை, மாமிசமான வார்த்தை, தனது கிரியைகளை நிறைவேற்ற கட்டளையிட்டு சென்றிருக்கிறது. இவைகள் சபை காலங்களிலே நிறைவேற்றின கிரியைகள். அந்த வார்த்தை 7 சபை காலங்களிலும் சபைக்குரிய பிரமாணத்தை கட்டளையிட்டு சென்றிருக்கிறது. அந்த பிரமாணங்களை நிறைவேற்றுவதற்காக 7 சபை காலங்களிலும் 7 தூதர்கள் அனுப்பப்பட்டு அவர்கள் தங்கள் கிரியைகளை நிறைவேற்றி இருக்கிறார்கள். அந்த தூதர்களுடைய கிரியைகளை நிறைவேற்றின பின் அவர்களும் அங்கே அவர்களுக்கென்று பணிக்கப்பட்டிருக்கிற பணியை முடித்து இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்கிறவர்களாக அங்கே தேவ சமூகத்திலே சென்றடைகிறார்கள். சபை காலங்களுக்கு பின், சபை காலங்கள் நிறைவேறிய பின் பிதாவினிடத்திலிருந்து மீண்டும் அந்த வார்த்தை பிரமாணங்களை கொண்டு வர வேண்டும். 7 சபை காலங்களும் நிறைவேறின பின் 7 சபைக்குரிய தூதர்களும் தங்களுடைய சாட்சிகளை பூரணமாய் இந்த பூச்சக்கரத்திலே சாட்சியிட்டு நிறைவேற்றின பின் மீண்டுமாக அந்த வார்த்தை பிரமாணங்களை கொண்டு வந்து இந்த பூச்சக்கரத்திலே தன்னுடைய கிரியைகளை நிறைவேற்ற வேண்டும். பூச்சக்கரத்திலே தன்னுடைய கிரியைகளை கொண்டு வந்து இந்த சபைக்காலங்களுக்கு பின்னர் நடக்க வேண்டியவைகளை குறித்து அதனுடைய தன்மையினை அதை செயல்படுத்த வேண்டும். சபைக்காலங்கள் நிறைவேறின பின் அந்த வார்த்தை பிரமாணங்களை கொண்டு வந்து இரண்டு தூதர்கள் மூலமாக சாட்சியிடச் செய்கிறது. இரண்டு தூதர்கள் அந்த வார்த்தைக்கு, அந்த பிரமாணத்துக்கு சாட்சியிடுகிறவர்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 11ஆம் அதிகாரம் 3 மற்றும் 4 வசனங்கள் மற்றும் சகரியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே நாம் பார்த்தோம் என்றால்,
என்னுடைய இரண்டு சாட்சிகளும் ரட்டு வஸ்திரம் உடுத்திக் கொண்டிருக்கிறவர்களாய் 1260 நாளளவும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பேன். பூலோகத்தின் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிற இரண்டு ஒலிவ மரங்களும் இரண்டு விளக்கு தண்டுகளும் இவர்களே. சகரியா 4:14. அப்பொழுது அவர், இவைகள் இரண்டும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராய் இருக்கிறவரின் சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள் என்றார்.
அந்த இரண்டு தூதர்களும் கர்த்தருடைய சாட்சியை சொல்லி வருவார்கள். அந்த வார்த்தையை சாட்சியிடுகிறவர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்ட கர்த்தருடைய தூதர்கள். அவர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்ட தூதர்கள், சாட்சிகள், கர்த்தருடைய இரண்டு சாட்சிகள். சபைக்காலங்கள் நிறைவேறின பின் பிதாவினிடத்திலிருந்து அனுப்பப்படுகிற அந்த வார்த்தை பிரமாணங்களை கொடுத்து அந்த இரண்டு தூதர்களையும் அபிஷேகித்து அதன் பின் பிதாவினிடம் சென்றடைகிறது. அந்த இரண்டு தூதர்களையும் அந்த வார்த்தையை அபிஷேகிக்கிறது. இப்படி அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த இரண்டு தூதர்கள் மூலம் அங்கே பிரமாணங்கள் கட்டளையிடப்படுகிறது. பிதாவினிடத்திலிருந்து இப்பொழுது அந்த இரண்டு தூதர்களையும் அபிஷேகிக்க அனுப்பப்பட்ட அந்த வார்த்தைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நாமம் தேவனுடைய வார்த்தை. வெளிப்படுத்தும் விசேஷம் 19ஆம் அதிகாரம் 13வது வசனம்.
இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே.
அந்த இரண்டு தூதர்களும் சபைக்காலங்களுக்கு பின்னர் தங்களுடைய கிரியைகளை நிறைவேற்ற வேண்டும். இரண்டு தன்மையிலே அவர்களுடைய கிரியைகள் நிறைவேற்றப்படுகிறது. ஒன்று, அவர்களுடைய கிரியைகள் புறஜாதிகள் மத்தியிலே நிறைவேற்றப்பட போகிறது. மற்றொன்று, அவர்களுடைய கிரியைகள் இஸ்ரவேலர்கள் மத்தியிலே நிறைவேற்றப்பட போகிறது. அவர்கள் கொடுக்கக்கூடிய சாட்சி புறஜாதிகளுக்கும் சாட்சியாக கொடுக்கப்படும். அவர்கள் கொடுக்கிற சாட்சி இஸ்ரவேலர்களிடத்திலும் சாட்சியாக அறிவிக்கப்படும். இந்த இரண்டு தூதர்களும் சாட்சியிடும் சாட்சியை ஏற்றுக்கொண்டவர்களை அந்த வார்த்தை மறுபடியும் ரகசியமாய் வந்து அழைத்து செல்கிறது. புறஜாதிகள் மத்தியிலே சாட்சியிடப்படும் அந்த சாட்சிகளுடைய சாட்சியை ஏற்றுக்கொள்கிறவர்கள் மீண்டுமாய் பிதாவினிடத்திலிருந்து அனுப்பப்படுகிற அந்த வார்த்தையினால் அழைத்து செல்லப்படுவார்கள். அப்படி பிதாவினிடத்திலிருந்து அனுப்பப்படுகிற அந்த வார்த்தை கர்த்தராய் இயேசு கிறிஸ்து என்ற நாமம் கொண்டதாய் புறஜாதிகளிலே விசுவாசிகளை அழைத்து செல்லும், ரகசியமாய் அழைத்து செல்லும். அப்படி அழைத்து செல்லும் அந்த வார்த்தை எடுத்துக்கொள்ளப்பட்டவர்களை இரண்டாம் வானத்திலே வைத்து இளைப்பாறுதலை கட்டளையிட்டு பின்னர் பிதாவினிடத்திலே சென்றடையும். அந்த இரண்டு தூதர்களுடைய பிரமாணங்கள் இஸ்ரவேலர்கள் மத்தியிலும் சாட்சியிடப்பட வேண்டும். அப்படி அந்த இரண்டு தூதர்களின் சாட்சிகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இஸ்ரவேலர்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்வார்கள். அவர்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்காக அந்த வார்த்தை மறுபடியும் அவர்களுக்குள் அனுப்பி வைக்கப்படும். இந்த வார்த்தையை இஸ்ரவேலர்களுக்குள் சாட்சியிட அந்த வார்த்தை ஒரு தூதனை அபிஷேகிக்கும், ஒரு தூதனை ரட்சிப்புக்கென்று அனுப்பி வைக்கும். இவைகள் இஸ்ரவேலர்களிடம் நிகழக்கூடிய நிகழ்வுகள். ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அந்த வார்த்தை தேவனாக இருந்து சிருஷ்டிப்பின் கிரியைகளை நிறைவேற்றினது. அந்த வார்த்தை தேவனாகிய கர்த்தராக தன்னை வெளிப்படுத்தி அந்த வார்த்தை மனிதனுக்குள், ஆதாமுக்குள் ஜீவனை கொடுத்தது, உள்ளான மனுஷனை கொடுத்தது. பிதாவினிடத்தில் அனுப்பப்பட்ட அந்த வார்த்தை ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்தது. அந்த வார்த்தைக்கு கொடுக்கப்பட்டிருந்த நாமம் சர்வ வல்லமை உள்ள தேவன். அதன் பின்னர் அந்த வார்த்தை பிதாவினிடம் சென்றடைந்தது. மீண்டுமாக பிதாவினிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட அந்த வார்த்தை மோசேக்கு முச்செடியின் மத்தியிலே காட்சி கொடுத்து இஸ்ரவேலர்களுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டது. இஸ்ரவேலர்களுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்ட அந்த வார்த்தைக்கு கொடுக்கப்பட்ட நாமம் யெகோவா. யெகோவாவாக இஸ்ரவேலர்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கும் பொருட்டு அங்கே ஒரு தூதன் நியமிக்கப்படுகிறான். அந்த தூதன் இஸ்ரவேலர்களை ரட்சிப்பை பெற்றுக் கொள்வதற்காக அவர்களை வழிநடத்தி வருகிறார். அவர்கள் ரட்சிப்பை சுதந்திரித்தார்கள். ரட்சிப்பு என்ற கிருபையை கட்டளையிட்டு விட்டு அந்த வார்த்தை பிதாவினிடம் சென்றடைந்தது. மீண்டுமாக அந்த வார்த்தை மாமிசத்திலே வெளிப்பட்டது. புறஜாதிகளாகிய நமக்கு கிருபையை கட்டளையிட்டு விட்டு அந்த வார்த்தை பிதாவினிடம் சென்றடைகிறது. பிதாவினிடம் சென்றடைவதற்கு முன்பாக அந்த வார்த்தை 7 சபை தூதர்களை நியமிக்கிறது. அவர்கள் வார்த்தையானவர் அன்றி பிதாவினிடத்தில் கொடுக்கப்பட்ட பிரமாணங்களை அந்தந்த சபை காலத்திலே அவர்கள் சாட்சியிட்டார்கள். அதன் பின்னர் வருகைக்கு முன்னர் அவருடைய நாமம் அங்கே தேவனுடைய வார்த்தை என்று சாட்சியிடப்படுகிறது. தேவனுடைய நாமம் வார்த்தை என்று சாட்சியிடப்படும் பொழுது இரண்டு விதமான கிரியைகள் அங்கே நிறைவேறுகிறது. முதலாவது கிரியை, கிறிஸ்தவர்களுக்குள் தூதர்கள் சாட்சியிடுகிற சாட்சிகளை ஏற்றுக்கொள்கிறவர்கள் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்களாய் இரண்டாம் வானத்திலே இளைப்பாறப் போகிறார்கள். இஸ்ரவேலர்களுக்குள் அந்த தேவனுடைய நாமமாகிய வார்த்தை கட்டளையிட்டு இருக்கிற பிரமாணத்தை அங்கே அவர்களுக்கென்று ஒரு அனுப்பப்படுகிற தூதன் அதை சாட்சியிட்டு இஸ்ரவேலர்களுக்குள் இறுதி ரட்சிப்பை கட்டளையிடுவார்.
இவைகள் ஆதியிலே இருந்த வார்த்தை கடைசியிலே வார்த்தையாய் இருந்து தன்னுடைய கிரியைகளை நிறைவேற்றப் போகிற காரியங்களாகும். ஒரே தேவன் நமக்கு உண்டு, ஒரே பிதா நமக்கு உண்டு. அந்த பிதாவினுடைய நாமங்கள் அனுப்பப்பட்டிருக்கிற வார்த்தையின் மூலம் ஒவ்வொரு கிரியைகளை மேற்கொள்ளும் பொழுதும் அதற்கு ஒவ்வொரு நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா நாமங்களையும் கொண்ட ஒரே தேவன் அவர் பிதாவாகிய தேவன். அவருடைய நாமம் ஒருவரும் அறியாத நாமம் என்று வேதம் சாட்சியிடுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம்.
அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையைப் போலிருந்தன. அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன. அவருக்கே அன்றி வேறு ஒருவருக்கும் தெரியாத ஒரு நாமமும் எழுதியிருந்தது.
அவருக்கே அன்றி வேறு ஒருவருக்கும் தெரியாத ஒரு நாமமும் எழுதியிருந்தது என்று. அந்த நாமம் அவருக்கே அன்றி வேறு ஒருவருக்கும் அறிவிக்கப்படாத ஒரு நாமமாக இருந்தது. ஆனால் ஒருவரும் அறியாத நாமம் கொண்டிருக்கிற அவருக்கு நாம் கிருபையை பெற்றுக்கொள்ள நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற நாமம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ற நாமம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தை விசுவாசித்து அதன் மூலமாக ஆத்துமா கொண்டிருக்கிற நாம் பிதாவினிடத்திலிருந்து சாட்சியிட அனுப்பியிருக்கிற அந்த இரண்டு சாட்சிகளையும் ஏற்றுக்கொள்ளும் பொழுது மாமிசத்திலே வெளிப்பட்ட அந்த வார்த்தையானவர் மீண்டுமாக வந்து நம்மை அழைத்து செல்வார். அவருடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுவதற்காக நாம் நம்மை மணவாட்டியின் தன்மைக்கு ஒப்புக் கொடுப்போம். கர்த்தருடைய சத்திய வார்த்தைக்கு, தூதர்களுடைய சாட்சிகளின் வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவர்களாய் கிருபைக்குள்ளாக நம்மை வழிநடத்த கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.